புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நாள் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி வருது. அது எடப்பாடி பழனிசாமி அணியில் ஒரு போஸ்டர் ஒன்று அடித்து ஒட்டியிருக்கிறாங்க. அது எப்படின்னா, எடப்பாடியாரின் நல்ல ஆசியுடன் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா காணும் புரட்சி தலைவி அம்மா அப்படிங்கிறாங்க. இப்படி ஒரு கூமுட்டையில் நீங்கள் எங்கேயா பார்த்ததுண்டா? அவங்க அடிக்கிறாங்க பாருங்களேன். அதாவது எடப்பாடியாரின் நல்லாசியுடன் பிறந்தநாள் காங்கிறாங்களாமா. ஆனால் அம்மா போட்ட பிச்சை, அதை சசிகலா அவர்களோட போட்ட பிச்சை, அடே இப்படியே தவந்து போனார் இல்லையா, அந்த பிச்சையில் கிடச்ச அந்த பதவி இப்போ இன்றைக்கி வந்து அதிகாரம், அந்த அதிகார துஷ்பிரயோகம், அதிகார திமிரு, தொண்டர்களுக்கு இப்போ இது கட்சி நிர்வாகிகளுக்கு செய்த துரோகம், எப்படியெல்லாம் வந்து ஒரு பொதுச் செயலாளராக முப்பது ஆண்டு காலம் வந்து இந்த கட்சி பணியாற்றின ஒரு சமூக நீதி காத்த வீராங்கனை, தமிழகத்துக்கு வந்து ஐ அறுபத்தி ஒம்பது சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்த அந்த தங்க தாரகையை எப்படி போடுறான்னு பாருங்களேன். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நல்லாசையுடன் எழுபத்தாறாவது பிறந்தநாள் விழா கொண்டாடுறாங்களாமா. இது நம்ம பார்க்குறதுக்கே வேடிக்கையாக இல்லை. இல்லை அவங்க இப்படிலாம் நோட்டீஸ் அடிக்கிறோமே, இதில் எதுவும் தவறு வருமா வராதான்னு சொல்லிட்டு ஒரு கரெக்ஷன் கூட பார்க்க மாட்டாங்க போல். ஏதோ அடிக்கிறானுங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, தன்னை ஒரு பெரிய ஆளுமையாக காட்டிக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கிறாங்க. இந்த எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறவங்களே காக்கா பிடிக்கிறவங்க நிறையா இருக்கிறாங்க. அதனால தான் இப்படி காக்கா பிடிக்கிறதுனால தான் இப்படி போஸ்டர்லாம் அடிக்க முடியும். காக்கா பிடிக்காததுனால போஸ்டர் வந்து இப்படி அடிக்க முடியாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து பாராளுமன்ற தேர்தல் வருது, அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்து விருப்ப மனுக்கள்லாம் நீங்கள் கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ விருப்ப மனு கொடுக்குறதுக்கு அங்கே ஆள் இல்லையே, எப்படி வந்து விருப்ப மனு கொடுப்பீங்க சொல்லுங்கள்? எந்த மாவட்ட செயலாளரும் போட்டு எனக்கு வேணும்னு சொல்லி யாரும் வந்து கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது, காசு பணம் படைச்சவன் வந்து கூட்டணி கட்சியில் எதுவுமே ஒன்றும் சேரலை, எதுவுமே வந்து இவர் த தலைமைகள் இயங்கலை, எல்லாம் இது கட்சி வந்து நாலு மூணாக பிரிஞ்சு கிடக்கு, நம்ம வந்து ஐம்பது கோடி அறுபது கோடி செலவு பண்ணிட்டு வீணாக போகிறதான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தனும் பேக் அடிக்கிறான். அதாவது எப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி நம்பி போகிறதுக்கு அவங்களால முடியலை, காசு தானே நம்ம செலவாகும், நின்றால் வந்து வெற்றியோ தோல்வியோ எல்லாரும் வந்து ஒன்றிணைந்து அதை நின்றுருந்தாங்கன்னா நமக்கு வந்து ஒரு கௌரவமாக இருக்கும். ஒன்றிணையாமல் பிரிஞ்சு கிடக்கிறத போய் நம்ம போய் காசு செலவு பண்ணிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. கூட்டணி கட்சியினர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கல, அதுதான் நம்ம சொல்ல முடியும். எடப்பாடி பழனிசாமி வந்து மக்கள் மத்தியிலையும் தொண்டர் மத்தியிலையும் பேர் கெட்டு போச்சு. இந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து அந்த பொதுக்குழுவில் வந்து அந்த தண்ணீர் பாட்டில் வச்சு வீசுனது, ரெண்டாவது அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி எதையுமே சொல்லாமல் இருந்தது, அதுக்கப்புறம் வந்து கட்சியை விட்டு நீக்குனது, கட்சியை வந்து அபகரித்தது, அந்த அம்மாவுக்கு கொடுத்த அந்த பொதுச் செயலாளர் பதவி வந்து தான் அபகரிக்கணுங்கிறதுக்காக கட்சி விதியை மாற்றினது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆருடைய ரசிகர்களுக்கும் அம்மாவுடைய விசுவாசிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வந்து மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்பட்டது. இப்படி ஒரு சுயநலவாதிகள் பின்னாடி வந்து நாம் செல்லணுமா அப்படின்னு தான் இன்றைக்கி தொண்டர்கள் வந்து நினைக்கிறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா மாவட்ட வருவாய் மாவட்டங்கள் எல்லாமே போய் வந்து சுற்றுப்பயணம் போகிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இருக்குது. இந்த வரவேற்புலாம் பார்த்து எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிற அந்த கூட்டணி கட்சி ஏற்கனவே இருந்தாங்க இல்லையா, அந்த கூட்டணி கட்சிங்க இப்போ கூட்டணிக்கு போகிறதுக்கு வந்து பயப்படுறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் வந்து இணைந்தால் தான் வந்து இங்கே கட்சி வந்து வளர்ச்சி அடைய முடியுங்க. ஐயா ஓபிஎஸ் வந்து ரெகுலராக எல்லா இடங்கள்லையும் எல்லா ஆலோசனை கூட்டங்களையும் சொல்கிற ஒரே வார்த்தை தான், கட்சி ஒன்றிணைந்தால் வெற்றி பெறலாம், கட்சி ஒன்றிணைந்தால் திமுக வந்து வீழ்த்தலாம், கட்சி ஒன்றிணைய நாங்கள் வந்து முழு மூச்சோடு இருக்கிறோம், நாங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு வந்து இங்கேருந்து அறைகோல் விடுறாங்க. நாங்கள் வந்து கட்சி ஒன்றிணைந்தால் தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, கட்சி ஒன்றிணைஞ்சிருச்சு அப்படின்னா ஓபிஎஸ் வந்து மாஸ் ஆயிடுவார், நம்ம வந்து கீழே டவுன் ஆயிடுவோம், அப்போ வந்து நமக்கான மரியாதை கிடைக்காது, நம்ம செலவு பண்ண காசெல்லாம் எங்கே கொண்டு போய் நம்ம வசூல் பண்ணுறது அப்படின்னு வந்து அவர் நினைக்கிறாரு. அப்போ பாராளுமன்ற தேர்தலில் வந்து நம்ம முக்கியமான இடங்கள்ல நம்ம வந்து ஆட்களை போட்டு மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெறணும்னு சொல்லிட்டு எடப்பாடி நினைக்கிறாரு. ஆனால் சின்னம் கிடைக்குமாங்கிறது மிகப்பெரிய டவுட்டு. ஏன்னா ஏற்கனவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவர் தமிழ் மகன் ஹுசேன் தான் அந்த சின்னத்துக்கே வந்து சைன் போட்டிருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து அதில் சைன் போடலை. அப்போ அது வந்து இரவலாக வாங்கப்பட்டது தான். இது நீதிமன்றத்திலேருந்து இரவலாக தற்காலிகமாக வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கு சின்னம் கிடைக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குது. சின்னம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அது நூறு சதவீதம் நடக்கும். ஏன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒருங்கிணைப்பாளராக இருக்காங்க. ஏற்கனவே வந்து ஆர்க்கு கட்சி பிளவுபட்டு ஒன்று சேரும்போது பார்த்திங்கன்னா மதுசூதனன் செம்மலை பொருளாளர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நம்பி தான் சின்னம் கொடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி நம்பி சின்னம் கொடுக்கல. அதுக்கப்புறம் கழக ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு போட்டாங்க. அதில் தில்லாலங்கடி வேலையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பார்த்து கையெழுத்து போட்டு அவரும் வந்து ஜாயின் பண்ணிட்டார். அவ்வளோதான். இந்த முறை வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு, கட்சி கொடி சின்னம் எல்லாமே வந்து நம்மள்ட்ட தான் இருக்குது, நம்ம தான் வந்து அதிமுக அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காரு. ஏற்கனவே வந்து திருச்சியில் ஒரு பேட்டி கொடுத்தாரு கோபா கிருஷ்ணன் அவர்கள். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, கட்சியினுடைய சின்னம் வந்து முடங்கும், இந்த பாராளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னம் முடங்கும். அதாவது எப்படின்னா, இந்த சின்னத்துக்கு சொந்தக்காரன் பூரா இன்னைக்கு தெருவில் நிற்கிறான், எடப்பாடி பழனிசாமி விட்டு அந்த சின்னத்தை வந்து அனுபவிக்க முடியுமா? தொண்டர்கள் பூரா வந்து என்னைக்கு ஓபிஎஸ் கையில் சின்னம் கிடைக்கும் அப்படிங்கிறதான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சின்னம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வந்து முடங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குன்னு தான் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கையெழுத்து போட்டே ஆகணும். இன்னும் வந்து எடப்பாடி பழனிசாமி அதிகாரப்பூர்வமான பொதுச் செயலாளர் கிடையாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தற்காலிக பொதுச் செயலாளராக வந்து எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுத்தோடனே இணை இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணுறாரு. அதையும் வந்து தேர்தல் ஆணையத்தை வந்து அனுப்பியிருக்காங்க. தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மூல வழக்கினுடைய தீர்ப்பு என்ன வருதோ அதுக்கு தகுந்து அதுக்கு வந்து கட்டுப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த டாக்குமெண்ட்டை பூரா அவங்களோட வெப்சைட்டில் வந்து ஏற்றி வச்சிருக்காங்க. அவ்வளவுதான் அது.
தேர்தல் ஆணையம் வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர், அவருக்கு தான் இரட்டை இலை அப்படின்னு வந்து எந்த இடத்துலையும் வந்து சொல்ல கிடையாது. ஐயா வந்து இன்னும் இன்னும் வரைக்குமே வந்து ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு தான் தேர்தல் ஆணையத்தில் வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. அந்த வகையில் நம்ம பார்க்க போனோம்னா இரட்டை இலை சின்னம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ஐயாவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்படி கிடைக்காத பட்சத்தில் அந்த சின்னம் முடங்குமே தவிர, ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவு தான். ஏன்னா கூட்டணி கட்சிகள்லாம் என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா, பிஜேபி, ஓபிஎஸ், இது அமமுக இவங்களுடைய கூட்டணியில் போய் நம்ம வலு வலுவான கூட்டணியில் நம்ம இணைஞ்சால் மட்டும்தான் நமக்கான வெற்றியை பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி பக்கம் போகிறதுக்கு ரொம்ப தயங்குறாங்க. காசு பணம் இருக்கிறது வேற, இங்கே கட்சி கட்சியில் வந்து வெற்றி தோல்விங்கிறது வேற. கூட்டணி வலுவாக இருந்தால் தான் திமுகவை எதிர்க்க முடியும். திமுகவை எதிர்த்து நம்ம வாக்குகள் வந்து சேகரிக்கணும் அப்படின்னா நம்ம பிஜேபி கூட்டணியோட ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில் நம்ம சேர்ந்தால் தான் முடியும் அப்படிங்கிறதுல தான் இந்த கூட்டணி கட்சிகள்லாம் வந்து இருக்கிறாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் கூட இன்றைக்கி வந்து பிஜேபியோட கூட்டணியில் இருக்குன்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்திட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும் அவங்களுடைய நிலைப்பாடை வந்து இன்னும் அறிவிக்கலை. அப்போ ஏசி சண்முகம், ஜான் பாண்டியன் இவங்கெல்லாம் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் பிஜேபி கூட்டணியோட இணைகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கிறது. ஆனால் சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு போய் கிடைக்குமா அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி நீ எத்தனை முறை நீதிமன்றங்கள் போனாலும் அந்த தேர்தல் ஆணையம் சொல்கிறது என்ன அப்படின்னா, மூல வழக்கினுடைய தீர்ப்புக்கு இது எல்லாம் கட்டுப்பட்டதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அவங்கள எடுத்து வச்சுருக்கோம். ஆனால் இன்னைக்கு சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு, ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸ் தான் இருக்கார், அவருக்கு நாங்கள் இந்த சின்னத்தை ஒதுக்கீடு செய்கிறோம்னு சொல்லிவிட்டு நீதிமன்றத்தில் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்கிறது. நன்றி, வணக்கம்.